எல்லாரும் பேசுகிறதாக ஆகியிருந்தாலும் பண்ண முடியுமா சரியாக? அதற்கான கட்டுப்பாடுகளோடு விடாமுயற்சியோடு ஒரு பெரிய பவர் ரிலீஸ் ஆகிறதை பக்குவமாக தாங்கிக் கொள்கிற தைரியத்தோடு பண்ண முடியுமா? கடைசி படி வரை டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் பண்ணிக்கொண்டு போய் ஜெயிக்க முடியுமா என்கிறது பெரிய கேள்வியாக இருக்கிறது. சும்மாவுக்காக அதை பற்றி பேசுவது புரளிதான். அதைவிட விபரீதம். சும்மாவுக்காக பேசுவதாக இல்லாமல் தப்பும் தாறுமாக பண்ணி பார்த்து பல தினுசான கஷ்டங்களுக்கு பிரமைகளுக்கு ஆளாகிறது. அதனால்தான் இந்த சப்ஜெக்டில் இறங்க நான் பிரியப்படுவது இல்லை. ஆனாலும் சௌந்தர்யலஹரிக்கு அர்த்தம் சொல்றேண்டா என்று ஆரம்பித்துவிட்டு இதை இப்படியே மூடி மறைப்பதென்று பண்ண பார்த்தால் நீங்கள் வேறே வழியில் தூக்கி பார்க்கத்தான் செய்வீர்கள் என்பதால் என் அபிப்பிராயத்தை இளக்கிக் கொண்டு பிரஸ்தாபம் பண்ணுகிறேன். வார்னிங்கோடு சேர்த்தே பிரஸ்தாபிக்கிறேன். உட்ராஃபை நான் குற்றம் சொல்லவே இல்லை, thank தான் பண்ணுகிறேன். யோகசக்தி யோகசக்தி என்பது எல்லாமே பொய், எங்கள் சயின்ஸுக்கு பிடிபடாததாக அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது என்று மேல்நாட்டார்களும் அவர்கள் சொல்வதையே வேதவாக்காக எடுத்துக்கொண்ட நம்மவர்களும் சொல்லி வந்தபோது உட்ராஃப் தான் அது சத்தியமானது, சயின்ஸுக்கு மேலான சூப்பர் சயின்ஸாக இப்படி ஆகப்பட்ட ஒழுங்கில் அதன் காரியக்கிரமம் இருக்கிறது என்று விளக்கமாக எழுதி எல்லார் கண்ணையும் திறந்து வைத்தார். அவர் இப்படி பிரச்சாரம் பண்ணி இல்லாவிட்டால் நிஜமாகவே அந்த மார்க்கத்துக்கு அதிகாரிகளாக இருக்கப்பட்டவர்கள் கூட அதை பற்றி தெரிந்து கொள்ள முடியாமல் போயிருக்கும். அந்த அளவுக்கு அந்த காலத்தில் இந்த மார்க்கம் மங்கி போயிருந்தது. அவர் எழுதினதில் நம்பிக்கை உண்டாகித்தான் பல பேர் இப்போது நிஜமாகவே யோக சித்தி பெற்றிருந்த யோகிகளிடம் போய் அந்த வழியை கற்றுக்கொண்டு அதற்கப்புறம் மங்கிப்போன வழிக்கு பிரகாசமான காலம் பிறந்தது. இன்றைக்கு வரை நல்ல யோக சித்திகளும் உண்டாகாமல் இல்லை. அவர்களிடம் முறைப்படி கற்றுக்கொண்டு முன்னேறும் சாதகர்களும் இல்லாமல் இல்லை. ஆனாலும் போலிகளும் சேர்வது பிரகாசம் என்றேனே, அது கண்ணை குத்தும் அளவுக்கு வெறும் பேச்சில் மட்டும் பளபளப்பது என்றெல்லாமும் நிறைய ஆகியிருக்கிறது. இதை பார்க்கும்போதுதான் ஆத்மாவுக்கு நல்லதை தேடிக்கொண்டு போக வேண்டிய பொழுதை நாம் அபியாசம் பண்ணுவதாக இல்லாத ஒரு வழியைப் பற்றி பேசி விருத்தாவாக்குவானேன் என்று தோன்றி இதுவரை தெரிவித்த அபிப்பிராயத்தை சொன்னேன். இவ்வளவு சொன்னதிலேயே அதில் சிலருக்கு இன்ட்ரெஸ்ட் உண்டாக்கியிருப்பேனோ என்னவோ. அதனால் ஒரு தடவைக்கு பல தடவையாக எச்சரிக்கிறேன். நிச்சயமாக சித்தியானவர் எந்தவிதமான சொந்த ஆதாயத்தையும் கருதாதவர், சிஷ்யர்களை கைவிடாமல் கண்காணித்து மேலே மேலே அழைத்து போகக்கூடியவர் என்று உறுதியாக நம்பக்கூடிய சத்குரு கிடைத்தால் ஒழிய யாரும் ஸ்வயமாகவோ அல்லது இப்போது எங்கு பார்த்தாலும் புறப்பட்டிருக்கிற அநேகம் யோகிகள் என்கிறவர்களிடம் போயோ இந்த யோகத்தை அபியாசம் பண்ணப்படாது. அது அதிஜாக்கிரதை தேவைப்படுகிற சமாச்சாரம் என்று எச்சரிக்கை பண்ணுகிறேன்.
இந்த அளவுக்கு இல்லாவிட்டாலும் மந்திர யோகத்திலும் ஜாக்கிரதையாகவே இருக்க வேண்டும். குண்டலினி யோக ரிசல்ட்டுகளையே மந்திர யோகமும் சப்தங்களால் உண்டாகிற நாடி சலனங்களின் மூலம் உண்டு பண்ணுவதும் உண்டு. குருமுகமாக உபதேசம் இங்கேயும் அத்தியாவசியமாகிறது. இந்த காரணங்களால் மந்திர சாஸ்திர சமாச்சாரங்களையும் உபாசகர்கள் அல்லது ஸ்ரத்தையாக உபாசிக்க வேண்டும் என்று இருப்பவர்கள் தவிர பொத்தாம்பொதுவில் விஸ்தாரம் செய்வது உசிதமில்லை. கிரமமாக உபதேசமில்லாமல் மந்திரங்களை தெரிந்து கொள்வதால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. வீட்டுக்குள்ளே உசந்த உயர் சுவிட்ச் இம்போர்ட் பண்ணின பல்பு எல்லாம் போட்டாலும் பவர் ஹவுஸில் இருந்து கனெக்ஷன் இல்லாமல் விளக்கு எரியுமா? அப்படித்தான் குருவின் பவர் உயிர் பவர் இல்லாமல் மந்திர சப்தங்களை ஸ்வயமாக எடுத்துக்கொள்வதும் ஒரு பிரயோஜனமும் இல்லாவிட்டால் கூட பரவாயில்லை. சப்தவீரியம் முறையாக கிரகிக்கப்படாவிட்டால் விபரீத பலனும் உண்டாகலாம். அதனால் உதாரணத்தை மாற்றிச் சொல்கிறேன். மந்திர சப்தங்களே எலக்ட்ரிசிட்டி மாதிரி என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதை நாமே போய் தொட்டு வெளிச்சத்தை கொண்டு வர முடியுமா? ஷாக் தான் அடித்து கஷ்டப்படுவோம். குரு என்ற ஒயர் வழியாக உபதேசம் என்ற பல்பில் வந்தால்தான் மின்சார வீரியம் கட்டுப்பாட்டில் வந்து வெளிச்சம் கிடைக்கும். எலக்ட்ரிசிட்டி எங்கே இருக்கிறது என்றே தெரியாமல் ஒயருக்குள் வருகிறது போல ரகசியமாகவே மந்திரமும் வரவேண்டும். பொது சபையில் விளக்கும் முறை. இந்த விஷயங்களில் பொது சபையில் உபன்யாசங்கள் பண்ணும்போது விஸ்தாரம் செய்யாமல் கோடி காட்டி விடுவதே முறை. புஸ்தகமாக போடும் போதும் ரகசியமான விஷயங்களை சேர்க்காமல் பாப்புலர் எடிஷனாக ஒன்றும் அந்த விஷயங்களை விளக்கியும் லிமிடெட் சர்க்குலேஷன் ஆக உபாசகர்கள் உபாசனை மேற்கொண்டிருப்பவர்கள் ஆகியவர்களுக்கு மட்டுமே இன்னொரு எடிஷனுமாக போடலாம். இந்த பின்னால் கூறிய புஸ்தக காப்பி தக்க பெரியவர்களிடம் இருந்து ஆத்தரைசேஷன் பெற்று வந்தவர்களுக்கே தருவது என்று வைத்துக் கொள்ளலாம். டெமோக்ரஸி சகல சமாச்சாரமும் நார்ச்சந்திக்கு வந்தாக வேண்டும் என்ற அபிப்பிராயம் பரவிக்கொண்டு வரும்போது நான் நினைப்பது வேறுபடிக்குமா என்று தோன்றாமல் இல்லை. ஆனாலும் குருபட்டம் கட்டி வைத்திருப்பதால் என் டியூட்டி சொல்ல வேண்டியதை சொன்னேன். விதையை தூவ முடிவதால் தூவியிருக்கிறேன். அது வேர்பிடிக்க பண்ணுவது என் கையில் இல்லை. உபாசகர்களாக ஆக வேணும் என்று சின்சியராக நினைக்கிறவர்களுக்குத்தான் சாஸ்திர ரகசியங்களை சொல்ல வேண்டும் என்பது போலவே கவி மரபில் வரும் சில ரூப வர்ணனைகள், நாயக நாயகி சிருங்காரத்தில் சில சமாச்சாரங்கள் ஆகியவற்றை இலக்கிய கண்ணோட்டம் என்றும் சகிருதயத்துவம் என்றும் சொல்லும் ரசிக திருஷ்டி படைத்தவர்களுக்கு மட்டும்தான் சொல்ல வேண்டும். பொத்தம் பொதுவாக கூட்டத்தில் சொல்லப்படாது. ஆனாலும் சௌந்தர்யலகரி போன்ற ஒரு ஸ்தோத்திரத்தில் சாஸ்திரார்த்தங்களை அடியோடு அறவே விட்டுவிட்டு அர்த்தம் சொல்வது, சதிபதி உறவுகளில் கவிமரபை அறவே விட்டுவிட்டு ரொம்ப மடி பண்ணித்தான் சொல்வது என்று வைத்துக்கொண்டால் ஆழமான தத்வார்த்தங்கள் அநேகம் விட்டே போய்விடும். அநேக அழகாக கவிதா கல்பனைகளும் விட்டு போய்விடும். அதனால் ஜாக்கிரதையாக, ரொம்பவும் ஜாக்கிரதையாக ஒரு அளவுக்கு ஒரு அளவுக்குத்தான் இம்மாதிரி விஷயங்களையும் தெரிவிக்க வேண்டியதாகிறது. மேல் நோக்காக பார்க்கும்போது அதில் ரொம்பவும் சிருங்காரமாக அல்லது பீபத்சமாக, அருவருப்பாக, விகல்பமாக தெரிவது ஆழ்ந்து பார்த்தால் அப்படி இல்லை என்று எங்கே பளிச்சென்று புரிய வைக்க முடியுமோ, ரொம்பவும் சமய சாஸ்திர சிக்கலிலோ அலங்கார சாஸ்திர சிக்கலிலோ போகாமல் புரிய வைக்க முடியுமோ, அப்படிப்பட்ட இடங்களில் தத்வார்த்தம், காவிய மரபு இவற்றை எடுத்துச் சொல்லி விளக்கலாம். குண்டலினி யோக சமாச்சாரங்களைச் சொல்லும் ஸ்லோகங்களிலும் அந்த ரகசியங்களை சொல்லாமல் பக்தி உணர்ச்சி உண்டாகக்கூடியதாக அழகான வர்ணனையாக உள்ள விஷயங்களை மட்டும் எடுத்து காட்டலாம். சௌந்தர்யலகரிக்கு அர்த்தம் சொல்லும்போது அதன் தேவதையான அம்பாள் பஞ்ச பிரம்மாசனத்தில் வீற்றிருக்கிறாள் என்பது போன்ற அடிப்படை விஷயங்களை கூட சொல்லாமல் இருக்க முடியுமா? கேட்பவர்கள் ஐந்து பேரை ஆசனமாக போட்டுக்கொண்டு உட்காரவாவது, அதோடு பஞ்ச பிரேதம் என்று வேறு அவர்களை சொல்லியிருக்கிறதே என்று நினைப்பார்கள் என்பதற்காக விஷயத்தை விட்டே விடலாமா? அந்த இடத்தில் இதில் அனுசித்தமில்லை, பீபத்சமில்லை, இதற்கு இப்படி இப்படி தத்வார்த்தம் என்று எடுத்துச் சொல்ல வேண்டும். அம்பாள் பாத மகிமையை ஆச்சாரியாள் அழகாகச் சொல்கிறார். அங்கே அந்த பாத தீர்த்தம் எப்படிப்பட்டது தெரியுமா? சாக்ஷாத் ஈஸ்வரனுடைய சிரசில் உள்ள கங்கையாக்கும் அப்படி இருக்கிறது என்கிறார். அவள் பாதத்தை நம் சிரசில் தியானித்து அப்போது அதிலிருந்து கங்கை நமக்கு உள்ளே பெருகி நம்முடைய மாசு மலங்களையெல்லாம் அடித்து கொண்டு போவதாக பாவித்து நாம் சுத்தி பெறுவதற்கு வழியாக இப்படி அழகாக சொல்லியிருக்கிறார். இதிலேயே நாயக நாயகி ஊடல் விஷயமான கவிமரபும் வரத்தான் செய்கிறது. நாயகரான சுவாமி நாயகியான அம்பாளின் ஊடலை சமாதானப்படுத்துவதற்காக அவள் காலில் விழுவதால் தான் அவர் சிரசில் உள்ள கங்கை அவளுடைய பாத தீர்த்தமாகிறது என்று சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். இதை சொல்லாமல் கங்காமிர்தமாக அவளுடைய சரணாமிர்தம் நமக்கு உள்ளே குளுகுளு என்று பாய்ந்து நம் சித்த அழுக்குகளை நீக்கும் என்பதை மட்டும் எப்படி சொல்ல முடியும்? அதனால் இதையும் சொல்லத்தான் வேண்டி வரும். ஆனால் அப்படி சொல்லும்போது அபக்குவிகள் அனர்த்தங்கள் பண்ணிக்கொள்ள விடாமல் நல்ல தினசில் விளக்கம் தர வேண்டும். நம் மாதிரியானவர்கள் கூட இவரா இப்படி பண்ணுவது என்று சொல்லும் லெவலுக்கு ஆனானப்பட்ட ஈஸ்வரனே போய்விடுகிறார் என்பதில் இருந்து ஆசை வேகம் எத்தனை பொல்லாதது, அதனிடம் நாம் எத்தனை ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று பாடம் பெற வேண்டும் என்பதுதான் தாத்பரியம் என்ற மாதிரி விளக்கத்தை வளைத்து கொண்டு போக வேண்டும். மூன்று பேருக்கு ஜாஸ்தி ஃப்ரீ லைசன்ஸ் கொடுத்திருக்கிறது. யார் யார் என்றால் பக்தர், கவி, விதூஷகன் என்பவர்கள். ஒரு விதூஷகன் ராஜாராணியையே அவர்களுக்கு முன்னாடியே நட்ட நடு சதசில் என்ன வேண்டுமானாலும் பரிகாசம் பண்ணலாம். பக்தரும் கவியும் சுவாமியிடமே சர்வ சுவாதீனம் எடுத்துக்கொள்வார்கள். பக்த கவியாக இருப்பவர்கள் ஆச்சாரியால் இங்கே அப்படித்தான் இருக்கிறார். பக்தி பாவத்துக்கும் காவிய திருஷ்டிக்கும் தொன்று தொட்டு ஒரு நாகரிக சமுதாயத்திலேயே கொடுத்துள்ள சுவாதந்திரியத்தினால் நாம் சொல்லக்கூடாத சிலவற்றை, சொல்லத் தயங்கும் சிலவற்றை கூட சொல்வார்கள். பணிவோடு மனசு திறந்த ராசிக்கியத்தோடு பார்த்தால் நாமும் கூட சரியாக எடுத்துக்கொண்டு சந்தோஷப்படும் விதத்தில் சொல்வார்கள். நிந்தா ஸ்துதி செய்வது, பரிகாசம் செய்வது, தெய்வ தம்பதியில் ஒருத்தரை தூக்கி வைத்து மற்றவரை இறக்குவது, இரண்டு பேருக்கும் நடுவே கோழி மூட்டுவது என்றெல்லாம் அவர்கள் பண்ணுவதை நாம் தப்பாக நினைக்கக்கூடாது. நம்மால் அதை ரசிக்க முடியாவிட்டாலும் கூட அவர்களுக்கு அது தப்பில்லை என்றாவது ஒப்புக்கொள்ள வேண்டும். இத்தனை ஏன் சொல்கிறேன் என்றால், சௌந்தர்யலஹரி ஆரம்பிக்கிற போதே ஸ்லோகக்கர்த்தாவோடு சஹ்ருதய பாவம் இல்லாதவர்களுக்கு என்னவோ போல இருக்கலாம். சஹ்ருதயத்துவம் என்பதை மக்களுக்கு புரிய வைக்க வேறு பதமுண்டா என்று சிலர் வினவுகிறார்கள். ராப்போர்ட் என்று ஒருவர் சொல்ல அது நல்ல வார்த்தைதான் என்றாலும் எல்லோருக்கும் அர்த்தமாகாது என்கிறார்கள். மன இணக்கம் என்று ஒருவர் சொல்ல மகிழ்ச்சியடைந்து மனோபாவ இணக்கம் என்று சொல்வது இன்னும் ஸ்லாக்கியம் என்கிறார்கள்.